இந்த நாள் இனிதாகட்டும். வாழ்க்கை துணை நலம் என்கின்ற பகுதியிலே 53வது குறள். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாணாக்கடை. இல்லதன் இல்லத்தில், இல்லத்தில் ஒளி விளக்காக விளங்கக்கூடிய மனைவி இல்லவள் மாண்புக்குரியவளாக அமைந்தால், ஒரு இல்லத்திலே ஒரு பெண் மாண்புக்குரியவராக அமைந்தால் அதைவிட அந்த மனிதர் இதைவிட பெரிய உள்ளதன் இல்லவள் மானாக்கடை, இதைவிட பெரிதான ஒன்று அந்த மனிதருக்கு இல்லை. அப்போ வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிற பொழுது அங்கே மனைமாட்சி சிறப்பாக விளங்க வேண்டும் என்பதுதான் இந்த ஒரு பிராப்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு தகுதி. அப்போ ஒரு இல்லத்திலே ஒரு பெண் இல்லதன் இல்லவள் மாண்புக்குரியவளாக இருந்தால் அந்த மனிதன் அதைவிட பெரிய பேறு அல்லது பெரிய ஆற்றல் அல்லது பெரிய பயன்கள் என்பது இதைவிட பெரிதாக இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு இல்லம் அல்லது ஒரு இல்லறம் வெற்றி பெற வேண்டுமென்றால் அந்த இடத்திலே மனையாளுடைய சிறப்பு அம்சம்தான் அந்த வெற்றிக்கான காரணமாக அமையும். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை என்கிறது வள்ளுவம். மீண்டும் நாளை சந்திப்போம்.